நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு ஏய் எல்லாரும் போறது. டேய் தப்பீங்களா? இல்லடா અરે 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 Second place goes to the department of Bio-Resource Management Institute. Now invite Mr. Kalishwar. Please. Party get it. Second place goes to the department of Forest Survey India. Get ready. Get ready. Wait. In the event of goes to the department of Bio-Science and Science, A. First prize goes to Computer Science, Senior Wasserman. Second prize goes to Biotechnology, Abhirama. Okay. The third place goes to the Department of Chemistry and Psychology, Rupal Akewes. In the name of Rush, the first prize goes to the Department of Geo... The first prize goes to the Department of Mathematics, Science, R. நந்தகுமாரன் மணி மரியா பெண்ணி ஃபங்க்ஷன் ரொம்ப சந்தோஷமா இருக்குது நிறைய பாசிட்டிவான எனர்ஜி அவங்க ப்ரைஸ் வாங்கிட்டு சந்தோஷப்படும் போது எனக்கு வந்து எப்படின்னு சொல்கிறது தெரியல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது ஏன்னு தெரில பசங்களோட ஒரு சின்ன அந்த கப்பும் ஒரு வின் பண்ணி ஒரு சக்சஸ் வந்து அவ்வளோ எனர்ஜி கொடுக்குதுன்றது வயசு க எனக்கு வந்து நான் ஜனகன மன போதும் சரி இல்லை தமிழ் தாய் கண்ணம் மூட்டு கம்மந்து என் ஸ்கூல் டைம் தனலட்சுமி அண்ட் சென் கேப்ரியல்ஸ் ரெண்டும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு ரொம்ப தேங்க் பண்ணுறேன் ரொம்ப அன்பான ஒரு ஃபாதர்ஸ் அண்டு பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செம்ம டிசிப்ளின்டு அண்ட் லவ் அவ்வளோ கொடுத்தாங்க ஆர்கனைஸ் பண்ண சேர்மன்ஸாக இருக்கட்டும் எனக்கு மேனேஜர்ஸாக இருக்கட்டும் ரொம்ப ஹாப்பி திருச்சி வந்தது சென்ட் ஜோசப் எப்பயுமே என் மைண்டில் மறக்காத ஒரு பந்துக்கு வந்து நடிகர் விருது வாங்கியிருக்காங்க ஜனங்க ஹாப்பியாக கொண்டாடினது தான் பெரிய விருது எனக்கு ஏன்னா எதுவும் அட்டகத்திலேருந்து நிறைய எதிர்பார்த்தோம் குக்கு விசாரணையெல்லாம் அப்புறம் அது ஓஞ்சிடுச்சு ஒரு இடத்துல லபர் வந்து ஜனங்க கொண்டாடுறது தான் நான் விருதாகவும் அது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்போவுமே அது நமக்கு சந்தோஷம் கெத்து தினேஷா நான் அட்டகத்தி எப்போவுமே நான் வந்து தினேஷ்ட ப்ரிஃபர் பண்ணுவேன் அட்டகத்தியும் கெத்து தான் கெத்தும் அன்பானவன் தான் ஆமாம் அப்துல் கலாம் சார் வந்து சொன்னது கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன அவருடைய கோடை அதுதான் இவங்க வந்து ஹோனா வந்து பண்ணோம் திருப்பியும் போயிட்டு ஒரு கார்பரேட் இப்போ காலேஜில் இருக்கிற அந்த டேக் இருக்குல்ல காலேஜில் ஒரு டேக் இருக்கு அந்த டேக் வந்து திருப்பியும் கண்டினியூ ஆகக்கூடாது அது கண்டினியூ ஆகக்கூடாது டேக் இல்லாமல் இவங்க ஓனாக ஒரு ஒரு லேபிள் ஒரு சயின்டிஸ்ட்டாவோ இல்லை சயின்டிஸ்ட்டுன்றதை விட ஓனாக இருக்கணும் ஏன்னா எவ்ரி க்ரியேஷன் வந்து அவ்வளோ யூனிக்கானது க்ரியேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஸோ ஐ விஷ் பசங்க வந்து அவங்க ஓனில் வந்து மாசன சம்பளத்துக்கு மாட்டாமல் அந்த ஐடியாக்குள்ளே மாட்டாமல் அவங்க ஓனாக ஒரு பாதையை க்ரியேட் பண்ணுன்றது நான் விஷ் பண்ணுறேன் அது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதே கேட்டப்லயே இருக்கீங்களே அடுத்த படமும் இதே மாதிரியானா இது வெய்டூன்ற படத்துக்காக தயார் தயார் ஆயிட்டு ரொம்ப நாளாக தயார் ஆயிட்டு ரஞ்சித் சார் தான் டைரக்டர் होपஃபுல்லி நிறைய ஹீரோஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் பட் நம்ம தான் மெயின் थैंक यू தொடர்ந்து வெற்றி பெற்று வருது அதை பத்தியே உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எப்போவுமே சூப்பர் சார் இது ஒரு வின்னிங் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு கப் ரிசீவ் பண்ணும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து ஆனால் இன்னொருத்தர் ஒரு இன்னொரு மனுஷனை வந்து நம்ம வின் பண்ணாமல் இருக்கிறதா மட்டும் ஓகேவாக இருக்கும் ஸ்போர்ட்ஸ் வந்து இன்னொருத்தரை வின் பண்ணி நான் இந்த கப் வாங்குறேன் இன்னொருத்தரை நான் தோக்கடிச்சிட்டு இந்த கப் வாங்குறேன்றது இல்லாமல் அது மாறணும் அது அந்த மாதிரி சிஸ்டமில் இருக்கும் ஸ்போர்ட்ஸ் எப்போவுமே வின் பண்ணும் அது படமாகவும் சரி வியாபாரமாகவும் சரி தேங்க் யூ தேங்க்யூ ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க் யூ முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்